السلام عليكم ورحمه الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله تعالى في محكمه القديم والفرقان المجيد بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا اطعنا الله واطعنا الرسول صدق الله مولانا العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم المرء مع من احب او كما قال نبينا صلى الله عليه وسلم الا بقولهم الله سبحانه وتعالى ورونك ورتاه الحمد لله صلوات سلام انغلوري தலைவர் محمد رسول الله صلى الله عليه وسلم وأنار نار அன்னாரின் குடும்பத்தார்கள் உத்தமனை வித்தோழர்கள் தாபகங்கள் தபால் தாபகங்கள் இமாம்கள் நதாக்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக சங்கமிகுந்த இந்த நடையார்களே சகோதர்களே ரமதானுடைய தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இருபத்தி ஐந்தாம் இரவில் நாம் அனைவர்கள் வீட்டிருக்கின்றோம் அல்லாஹுக்கு சுபஹானா சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தோப்பி செய்வானாக அருமையானவர்களே இன்றைக்கு உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல நமக்கு அதிகமான ஒரு தேவைகள் இருக்குதுன்னு சொன்னால் எங்களுடைய நட்பு வட்டாரம் எங்களுடைய நட்பு வட்டாரம் எந்த அளவுக்கு நல்ல விதமாக இருக்குதோ அது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமானதாக இருக்கும் சாதாரணமாக சொல்லுவார்கள் நட்பு பொறுத்த மட்டிலும் பிரண்ட்ஷிப்பை பொறுத்த மட்டிலும் ஒரு காற்றை போன்றது இருப்பது தெரியாது காத்து இருக்கிறது தெரியாது ஆனா இல்லாம இருக்க முடியாது தேவை ஃப்ரெண்ட்ஷிப் தேவை ஃப்ரெண்ட் தேவை ஆனா ஃப்ரெண்ட் இல்லாம யாராலும் இருக்கவும் முடியாது ஆனா எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கணும் என்னுடைய நட்பு வட்டாரம் எப்படி இருக்கணும் என்கிற செய்திகளை குரான் ஹதீசூடாக மார்க்கம் செல்லக்கூடிய சில விஷயங்களை நாம பார்ப்போம் மேலானவர்களே இன்னைக்கு அதிகமான நட்பு வட்டாரங்கள் எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னார் பிள்ளைகளே வழி ஒரு சூழ்நிலை நண்பர்களின் மூலமாகத்தான் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாரதூரமான காரியமாக போயிடுச்சு என்னுடைய பிள்ளை நல்லவன்தான் அவன் கூட சேர்ந்ததுனால தான் இந்த மாதிரி கலுசரியா போயிட்டான் இவன் கூட சேர்ந்ததுனால தான் இவ்வளவு பெரிய தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் உன் நட்பு மட்டும் இல்லைன்னா உன்னுடைய மட்டும் இல்லைன்னா என்பான்வர்களே இன்னைக்கும் பெற்றோர்கள் பத்வாட்சியை தான் செய்யறாங்க ஆனால் எப்போ நண்பர்களுக்கு மத்தியில அவர்களுடைய நண்பர்கள் வட்டாரம் சரியா இருக்குமோ அல்லாஹா கசுகானு அவர்களே பாதுகாப்பான் ஏன் தெரியுமா முதலாவது அல்லாஹாலா சொல்லக்கூடிய செய்தி உங்களுடைய நீங்க பார்க்கக்கூடிய ஒரு குவாலிபிகேஷன் என்னென்னு சொன்னால் பித்த குல்லா அல்லாஹுவை நீங்க பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹுக்கு நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் ஆசாதிக்கேன் உண்மையாக இருக்கக்கூடியவர்களோடு நீங்க இருங்க யாரு கூட உண்மையாக நடந்துக்கிறாங்களோ யார் உங்களதுல உண்மையை வெளிப்படுத்துறாங்களோ இவர்களுடன் உங்களுடைய நட்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் தாரா சொல்றான் சங்கம் மிகுந்தவர்களே அப்ப எங்களுடைய நட்பு வட்டாரங்கள் இன்றைக்கு எந்த அளவுக்கு இருக்குது கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும் என்னுடைய நண்பன் கூட நான் இருக்கிறேன் இன்ஷா அல்லா என்னுடைய பாதை சிராத்தல் முஸ்தக்கிம் நேரான பாதை இவன் கூட இருந்தா நான் நேரான பாதையில போய் வேணாம் அல்லது வழித்தவறி போயிடுவேனா இப்பவே நம்ம கொஞ்சம் சிந்திச்சிட்டோம் என்று சொன்னால் அலஹம்துல்லா இந்த நண்பன் எனக்கு தோதுவானவன் தான் எனக்கு உகந்தவன் தான் இல்லை என்று சொன்னால் நாம போகக்கூடிய ரூட்ல அவனை இழுக்கணும் நாம என்ன நல்ல ரூட்ல போயிட்டு இருக்கிறோமோ அவனை கொண்டு வந்து நம்ம ரூட்ல இழுத்துக்கணும் அவன் போகக்கூடிய போங்கல நாம போகக்கூடாது இதே கெட்ட நண்பர்களுக்கும் நல்ல நண்பர்களுக்கும் உள்ள வித்தியாசம் மேலானவர்களே இன்றைக்கு உலகத்தை நாம பார்த்தோம் என்று சொன்னால் தனி மனிதனாக இருந்தாலும் சரிதான் கூட்டு மனிதர் கூட்டு மனிதர்களாக இருந்தாலும் சிறுதான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியது நண்பர்களுடைய வட்டாரம் தான் பெற்றோர்களுடைய அரவணைப்பு ஒரு புகவ ஒரு புறம் இருந்தாலும் ஆசிரியர்களுடைய கல்வி பயில்கள் ஒரு புறம் இருந்தாலும் நண்பர்களுடைய வட்டாரம் அவர்களை சில நேரங்கள்ல ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை கூட இன்னைக்கு இருக்கதான் செய்து அதுல மறுக்கலவர்களே அது எந்த மறுப்பும் தெரிவிக்கல ஆனால் விட அதிகமானவர்கள் கெட்ட நண்பர்களாகத்தான் இருக்கிறார்கள் அதுதான் ஆதங்கம் மேலானவர்களே எந்த அளவுக்கு சொன்னால் அல்லாஹு இந்த நண்பர்களுடைய விஷயத்துல பொதுவாகவே நாய் கல்வென்று சொல்லி ஆரம்பித்து சொல்லுவோம் நாயை பொறுத்த மட்டும் நாம எந்த அளவுக்கு அதனுடைய வளர்ப்புகள் இருக்கிறோம் நாய் எப்படி நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் மார்க்கம் சொல்லி கொடுக்குது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்டி வணக்குமார்கள் கூட நம்ம வீட்டுல நாய் இருந்தால் வரமாட்டாங்கன்னு மார்க்கும் ஒரு நாயை எந்த அளவுக்கு மறுமையில எவ்வளவு கண்ணியப்படுத்துறாருன்னு சொன்னால் அந்த நாயை செய்த செயல் வந்து ஒண்ணுமே செய்யல அஸ்ஹாபுல் கஹப் நாம் அனைவர்களும் கேள்விப்பட்டிருப்போம் குகை வாசிகள் அந்த குகை வாசிகளாக வந்த அந்த சகோதரர்களை அந்த வாலிபர்களை இந்த நாய் கூடவே போய் போய் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி அந்த நாய் இருந்துச்சு அவ்வளவுதான் ஏறத்தால பாதுகாப்பு கூட கிடையாது அந்த நாய் அவர்கள் கூட இருந்துச்சு அவ்வளவுதான் அந்த நாயை பத்தி அல்லாஹுக்கு சுபகானா சூரத்துல சொல்லும் பொழுது இஸ்லாம் எந்த அளவுக்கு நாயை உடைய விஷயத்துல சுத்தத்தை கடைபிடிக்க சொல்லுது ஆனால் அல்லாஹத்தால சொல்லும் பொழுது கல்முகம் மூன்று நபர்களாக இருந்தாங்க நான்காவதாக அந்த நாய் இருந்துச்சு சாதிசுகம் கல்புகும் அவங்க அஞ்சு பேராக இருந்தாங்க ஆறாவதாக நாய் இருந்துச்சு கல்புகம் ஏழு பேராக இருந்தாங்க எட்டாவதாக நாய் கூடவே இருந்துச்சு அப்போ இந்த மூணு விஷயம் மூணு இடத்துல கூட அல்லாஹால நாயை குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டே இருக்கின்றான் காரணம் அந்த வாலிபர்களுடைய நட்பு வட்டாரங்கள் அவர்களுக்குள் இருந்த அந்த ஒற்றுமையை அல்லாஹு ரபுல் ஆலமின் பலப்படுத்தி காட்டணும் கண்ணியமானவர்களே சாதாரண ஒரு விஷயம்தான் ஆனால் பிரபுல் ஆளுமின் குரான் இந்த விஷயத்தை சொல்லி எங்கேயோ எப்பயோ நடந்த ஒரு விஷயம் இது எப்பயோ நடந்த செய்திகளை அல்லாஹால சொல்லி நமக்கு புரிய வைக்கிறான் என்று சொன்னால் எங்களுடைய நட்பு வட்டாரங்கள் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் அல்லாஹ் இந்த பாதுகாக்க வேண்டும் சங்கியானவர்களே சிலர்கள் நண்பர்களை எதுக்காக வேண்டும் யூஸ் பண்றோம் என்று சொன்னால் அவர்களுடைய செல்வத்தை கொஞ்சம் அபகரிச்சுக்கிறதுக்காக அவர்களை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தன்னுடைய தேவைகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் சிலர்கள் நண்பர்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க பாவம் அல்ல பாதுகாக்க வேண்டும் இன்னைக்கு நண்பன் என்று சொல்லக்கூடியவன் உயிரை கூட கொடுப்பதற்கு தயங்க மாட்டான் என்று சொல்வார்கள் யாருக்காக வேண்டும் நண்பன் இழக்க மாட்டான் ஆனா தன்னுடைய நண்பனுக்காக தன்னுடைய நண்பனுக்காக அவருடைய எல்லாத்தையுமே இழந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நட்பு வட்டாரங்கள் வெளிப்படுத்துது மேலானவர்களே அதனால் தன்னுடைய உலகத்தில நண்பர்கள் தினம் என்று கூட ஒரு நாளை எடுத்து வைத்திருக்கிறாங்க உலகத்திலே நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஷிப் டே அல்லாஹ் அல்லா்களே சோதர்களே எதுக்காக வேண்டி நான் இந்த விஷயத்தை சொல்றேன் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நண்பர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நட்பு சரியானதாக இருக்கும் என்று சொன்னால் சொன்னார்கள் சூழ்லாகி சல்லா வலிஸ்லம் அவர்கள் யார சுருல்லா நாங்க யாரோட பலகனும் யார சூழல்லா கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சல்லல்லா அலீஸ்லம் சொல்லும் போது என்ன சொன்னாங்க யாரை பார்த்தால் உனக்கு அல்லாஹுடைய ஞாபகம் வருமோ யாரை பார்த்தால் உனக்கு மறுபுடைய ஞாபகம் வருமோ யாரை பார்த்தால் உனக்கு அமல் சேர்த்துக்கு ஆசை வருமோ அந்த மாதிரி உள்ளவர்களோட போய் நீ உட்கார்ந்துக்கிட்டீர்கள் சொன்னார் அலமது இல்லா உண்மையிலேயே உனக்கு நல்ல நண்பர் தான் உண்மையிலே அவர் உனக்கு நல்ல நண்பர் தான் அதனால தன் ரசோல்லாஹி சல்லா வலிகரம் அவர்கள் தன்னுடைய நண்பர்களுடைய வட்டாரம் இருக்குது பாத்தீங்கன்னா சித்தே கருதி அல்லாஹோ எந்த அளவுக்கு நபி அவங்க சொல்றாங்க சொல்றாங்கல்லாஹோ அவங்க செஞ்ச பரிகாரங்கிறல்லா வலிகேஸ்வரம் அவர்கள் உதவிகளுக்கு பரிகாரமாக நான் எதுவுமே செய்ய முடியல எனக்கு அவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறாங்க அவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறாங்க ஆனால் அவர் செஞ்ச உதவிக்கு என்னால பரிகாரம் செய்ய முடியலையுற ஒரு வார்த்தை என்ன எதுக்காக சில எல்லாம் வரிசை சொல்றாங்க அவர்களுடைய நட்பு உள்ளத்தால இருந்துச்சு கண்ணியமானவர்களே ரெண்டு பேருடைய நட்பு எப்போ உள்ளத்தோடு சேர்ந்து இருக்குமோ அலமது இல்லா அவர்களுடைய நட்புக்கு எந்த பிரிவுகளும் இருக்காது அவர்களுக்கு அல்லாஹ்க்கும் சுபகத்தால நல்ல வழியில் கொண்டிருக்கும் காலம் எல்லாம் நம்பல ஆழ்மீன் உதவி செய்து கொண்டே இருப்பார் எப்போ நண்பர்களுக்கு மத்தியில சில விரிசன்கள் உண்டாகுதோ அந்த நேரத்துல மற்ற நண்பர்கள் சேர்ந்து இந்த நண்பர்களை சேர்த்து வைக்கிறது ஒரு வழக்கம் அவர்களை சேர்த்து வைத்து விடணும் அவர்கள் நண்பர் நல்லவர்களாக இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செஞ்சு தீர்வு செஞ்சு ரெண்டு பேர்த்தையும் திரும்பொன்று சேர்த்து விடணும் இதுதான் நண்பர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பழக்கம் ஆனால் சிலர்கள் பிரிந்தால் வாழ்க்கையை பிரிஞ்சு போயிடுச்சு அவ்வளவுதான் சிலர்கள் பிரிந்தால் நண்பர்களை பிரிந்ததுனால நம்ம கேள்விப்பட்டதுண்டா நண்பனை விட்டு பிரிஞ்சு போனதுனால தூக்கு மாட்டிக்கிட்டான் நண்பனை விட்டு பிரிஞ்சு போனதுனால சூசைட் பண்ணிக்கிட்டான் காரணம் நண்பனை விட்டு பிரிஞ்சுட்டான் என்னென்னமோ கேள்விப்பட்டிருக்கிறோம் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால தூக்க மாட்டேங்கிறான் சமீபத்தில் நடந்தது சங்கியானவர்களே காரணம் நட்பு வட்டாரம் சரியா இருக்கும் என்று சொன்னால் அலமது இல்லா அவனுக்கு மிகப்பெரியது ஒரு பலம் வாழ்க்கையில கிடைச்சிடும் என்னுடைய நண்பன் இருக்கிறான் அலமது இல்லா அல்லாஹ் எனக்கு கொடுத்தது மிகப்பெரிய கிஃப்ட் என்னுடைய நண்பன் மேலானவர்களே இந்த தைரியம் மட்டும் வந்துச்சுன்னு சொன்னால் நட்பு வட்டாரங்களை அல்லாஹ் போல ஆளுமையின் எல்லா விஷயத்திலையும் பாதுகாத்து கொண்டு போவான் நண்பர்களாக இருக்கக்கூடிய நாம எந்த காரணத்தை கொண்டும் முரணான செயல்களைக்கூடாது ஒரு சின்ன பார்ட்டி வைக்கிறாங்க நண்பர்களுடைய ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒரு சின்ன பார்ட்டி வைக்கிறாங்க அதுல நாங்க கலந்துக்கிறோம் தாராளமாக மார்க்கும் இடம் கொடுக்குது மார்க்கும் அனுமதிக்குது ஆனால் அதுல செய்யக்கூடிய சில அட்டூழியங்கள் சில அநாச்சாரங்கள் சில ஹராமான செயல்கள் இதைத்தான் தவிர்க்கப்படுறோம் மார்க்கும் இதைத்தான் வேண்டாம் என்று சொல்றது நீ உன்னுடைய பார்வையில ஒரே ஒரு டைம் நீ இதை செஞ்சிட்டேன்னு சொன்னா முழு வாழ்க்கையில் நீ திண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும் அருமையானவர்களே வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு நண்பர் தன்னுடைய நண்பருடைய பார்ட்டிக்காக போயிட்டார் ஒரு விசேஷத்துல ஒரு பாட்டிக்காக போயிட்டார் இவ்வளவுக்கும் அந்த பையன் படிச்சுட்டு இருக்கிறவர்தான் அப்ப அவருடைய நண்பரும் படிச்சு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க தான் பாருங்க கெட்ட நண்பர்களின் மூலமாக வயல் லைஃப் எந்த அளவுக்கு ஸ்பயல் ஆகுது அருமையானவர்களே அந்த பாட்டிக்கு போயிட்டாரு எல்லா நண்பர்களும் இருக்கிறாங்க முஸ்லிம் நண்பர்களும் இருக்கிறாங்க இந்து நண்பர்களும் இருக்கிறாங்க எல்லா நண்பர்களும் இருக்கிறாங்க அவரவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு தோதுவாக நடந்துக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இப்பதான் ஏற்படுது அந்த மது அந்த இந்த புள்ள என்ன பண்றாரு கொஞ்சோண்டு எடுத்துக்கூடிய நண்பர் கம்பல் பண்ணதனால கொஞ்சோண்டு எடுத்து குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிருச்சு அந்த நேரத்தில் பட்ட டேஸ்ட் என்ன ஆகிடுச்சுன்னு சொன்னால் முப்பது வருஷம் கழிச்சு இப்ப சொல்றாரு அன்னைக்கு அந்த பங்க நான் போகல என்று சொன்னால் இன்னைக்கு அல்லாஹுக்கு சுபான என்னை பாதுகாத்திருப்பார் அன்னைக்கு நான் போய் இந்த தவறை செஞ்சதுனால இன்னைக்கு வரைக்கும் என்னால அந்த தவறை விட முடியல இன்னைக்கு வரைக்கும் என்னால அந்த தவறை விட முடியல ஆகிருச்சு அந்த ஒரே ஒரு சீ நிகழ்வுனால காரணம் அவர்கள் கம்பல் பண்ணி செஞ்சு குடிக்க வச்சதுனால இன்னைக்கு லைஃபே முடிஞ்சு போயிருச்சு மேல அவர்களே மனைவி இடத்துல ஒரு நல்ல பேர் இல்ல பிள்ளைகள் இடத்துல இருக்கக்கூடிய மரியாதை மரியாதை போயிருச்சு யாரும் அவர்களை மதிக்கவதில்லை இந்த அளவுக்கு சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொன்னால் என்ன காரணம் அந்த ஒரே ஒரு தான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் மேல அவர்களே நல்ல நண்பர்களுக்கும் கெட்ட நண்பர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி அல்லாஹு இதுவரைக்கும் சேர்ப்பாடு என்று சொன்னால் சங்கியார் அவர்களே மறுமையில அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹ் தாலா இப்பவே குறான்னு சொல்றார் நல்ல நண்பர்கள் அவர்களை பார்த்து சொல்வார்களாம் முகம் கருகருத்து போகக்கூடிய சூழ்நிலையில வருவாங்க யாரு இவர்கள் வருவார்கள் முகம் கருத்து போகக்கூடிய சூழ்நிலையில இவர்கள் வருவார்கள் மூஞ்ச பார்த்தா கண்ணுங்கரை இருக்கும் அந்த நிலைமையில அவர்கள் வாழக்கூடிய சொன்ன விஷயங்களை நபி அவர்கள் வாழ்ந்த விஷயங்கள் எடுத்து வாழ்ந்திருக்கா அல்லாஹுக்கு பயந்து வாழ்ந்திருக்க கூடாதா அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதா எங்களுடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சிருக்க கூடாதா அல்லாஹ் கை செய்தமே கை செய்துமே கை செய்தமே இந்த மாதிரி புலம்பு தள்ளி கொண்டே இருப்பார்கள் மேலவர்களே கடைசியாக நிலைமை எப்படி மாறும் என்று சொன்னால் இவர்கள் மாறுவதற்கு யார்

ஆனால் என்ன யாரு கெடுத்தார்களோ ரப்பனா என்ன யாரு கெடுத்தார்களோ நான் யார் மூலமாக கெட்டு போனோம் எனக்கு கொடுக்கறதை விட தண்டனை அவர்களுக்கு நீ ஆள்லா என்று அன்றைக்கு மஷ்ஷர்ல ஒவ்வொருத்தரும் தன்னுடைய நண்பர்களை பார்த்து சொல்லக்கூடிய விஷயத்த அல்லாஹாலா இப்பயே குரான் சொல்லிவிட்டான் தான் சங்கியானவர்களே எங்களுடைய நட்பு வட்டாரம் சரியானதாக இருக்கும் என்று சொன்னார் அலமதுல்லா எவ்வளவு பெரிய உயரத்துக்கு வேண்டும் நாங்க போகலாம் அந்த உயரத்துல அலமது இல்லா அல்லாஹுடைய உதவி இருக்கும் உதவியோட சேர்த்து அந்த நட்பு வட்டாரத்தை வச்சிருப்பார் ஒரு தைரியம் இருக்கும் அந்த நண்பர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு பலமாக ஆக்கி கொடுப்பான் அல்லாஹு ஹானுத்தாலா காரணம் எல்லாருடைய மனசு ஒத்துழைச்சிச்சு எல்லாருடைய மனசு ஒன்றுபட்டுச்சு எல்லா நண்பர்களும் ஒரு ஒரே மாதிரி இருக்கிறாங்க அல்லாஹத்தால அவர்களை பாதுகாப்பான் எனவே எங்களுடைய நட்பு வட்டாரம் பெற்றோர்களுக்கு தெரிய வேண்டும் சங்கியானவர்களே உம்மா வாப்பா ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரிய வேண்டும் என்னுடைய பிள்ளையுடைய ஃப்ரெண்ட் யாரு என்னுடைய புள்ளையுடைய நண்பன் யாரு எல்லாமே உம்மா அப்பாவுடைய முழு டிஸ்பிளேல வந்துடணும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பிள்ளைங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாருங்கிறத யாரோட நட்பு பல பழகிட்டு இருக்கிறா என் மக யார் கூட தோலியாக இருக்கிறா எல்லா விஷயமும் பெற்றோர்களுக்கு தெரியணும் சங்கியானவர்களே தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் ல்லா நம்ம பிள்ளைய எந்த அளவுக்கு கண்டிஷன் பண்றோமோ அதே மாதிரி நண்பனையும் நம்ம கண்டிஷன் பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நம்ம அடுத்த பிள்ளைகள் சொல்றப்ப நம்ம புள்ளை தன்னால் திருந்த கூடிய வாய்ப்பு அல்லாஹு உருவாக்கிடுவான் எனவே எங்களுடைய பிள்ளைகளுடைய நட்பு வட்டாரங்கள் சரியாக இருக்க வேண்டும் நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நண்பர்கள் நல்லவர்களாக அல்லாஹா இந்த உலகத்திலேயே மறு உலகத்தையும் அமைத்து தந்துவானாக அசாலாம் வலைக்கம் வரமத்துல்ல